வெளியே சிக்கன் பிரியாணிக்கு தம் போட்டிருக்கு, உள்ள சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இங்கே வச்சு வீட்டில் வச்சு சாப்பிட போகிறதில்ல, கோயம்புத்தூரோட ஒரு குட்டி ஐகானிக்கான பிளேஸ் அங்கே கொண்டு போய் வச்சு தான் எல்லாரும் சாப்பிட்டு நியூ இயரை செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஹாப்பி நியூஸ் சொல்லுங்கப்பா. இருங்க நான் சொல்லுவேன், ஹாப்பி நியூஸ் சொல்லுங்க. Ready, 1 2 3. Happy new year.
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
உடன்பிறப்பே, அது என்ன கையில் என்ன இவ்வளோ பெரிய பேக் எதுக்கு?
இது வந்து தாரிக்கோட டைப்பர், தாரிக்கோட டவலு, அதுக்கப்புறம் அவனோட வாட்டர் பாட்டில், பால் புட்டி எல்லாமே அவனுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓகே, எல்லாரும் கிளம்பிட்டோம் வீட்டில இருந்து. இந்த கார்ல பாய்ஸ் போறாங்க, இந்த கார்ல கேர்ள்ஸ் போறாங்க. ஓய், கேர்ள்ஸ் எல்லாம் அந்த கார்ல போறாங்கல்ல, இது பாய்ஸ் போற கார் தானே? இந்த கார்ல நீ ஏன் வந்த?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
ஏன் வந்த?
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஹலோ, நரசிபுரம் போயே போய்க்கலாம் பூண்டிக்கு. இதுல போனா சுத்து. பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டியா?
இங்க முன்னாடி
எப்படா போன?
நானும் சொன்னேன் கிராஸ் பண்ண.
கிராஸ் பண்ணியே போனேன்.
நம்ம அங்க நின்று இருக்கும்போது அவங்க முன்னாடி போயிட்டாங்க.
ஓ சரி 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 சரி, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you to your mama. It's the whip, quick clip, get the guns out. Dropping bodies in the place till the sun's out. Can't fuck with me, so don't even try. 'Cause when the bullets fly, I'm the last one to die.
Hello நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னா, அதாவது சமைச்சு முடிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு குற்றாலம் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே குளிச்சுட்டு வர்றது தான் பிளான். ஸோ அதனால் நானும் எங்கள் அண்ணனும் ட்ரௌசர் போட்டுட்டு வந்தோம். இப்போ என்னென்னா திடீர்னு பிளானை மாற்றி பூண்டி கோயில் போயிட்டு போகலான்ட்டு வந்துட்டாங்க. எங்கள் சித்தப்பா, சித்தி, எங்கள் அண்ணா, அண்ணி, தங்கச்சியெல்லாம் இப்போது கோயிலுக்குள்ளே போயிருக்காங்க. இப்போ நாங்கள் ட்ரௌசர் போட்டு வந்தனால என்ன ஆச்சுன்னா கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. அதனால் வெளியே பசியில் காரில் உட்காந்துட்ருக்கோம்.
ஐயோ, ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு தீனி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க.
இவங்களுக்கு திடீர்னு பக்தி முத்தி போய் இன்னும் சாமி கும்பிட்டுருக்காங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அப்போவே சொன்ன கூட்டமாக இருக்கும், நம்ம நேரத்தில் கிளம்பியிருந்தா ஓகே, நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தா ஓகே. சாப்பிட்டு வர்றது தானே அப்படிங்கிறதுக்காக லேட்டாக தான் கிளம்பணும். இப்போ கிட்டத்தட்ட மணி 3 ஆச்சு. காலையில் செய்யும்போதே பிரியாணி வேறு நல்ல மணமாக இருந்துச்சு.
நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு குற்றாலம் கிட்ட வச்சு சாப்பிட்றதா பிளானு. குற்றாலம் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, சரி அங்கே போய் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே குற்றாலத்தை குளிச்சுட்டு வரதா பிளானு. இடையில திடீர்னு பிளானை மாற்றி பூண்டி கோயில் போய் கிட்டத்தட்ட குற்றாலம் போகவே இல்லை. இப்போ இங்கேயே பூண்டியிலேருந்து கொஞ்சம் வர வழியில் ஒரு சும்மா ஒரு பிளேஸ் இருந்துச்சு, ஒரு வாய்க்கால். ஸோ அங்கேயே கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு ஒரு பிளான். பிளான் பண்ணாலே எதுவுமே உருப்படியாக நடக்க மாட்டேங்குது. எல்லாமே ஸ்பாட் பிளான் மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே செட் ஆகுது. பிளான் பண்ணி பிளான் பண்ணுறதெல்லாம் நடக்காது.
கொஞ்சமாவது பைக்கு தான் பாரு.
எங்கள் மச்சான் ஜப்பான் போயிட்டு வந்தார். ஸோ ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ நாங்கள் பிரித்து மேய போகிறோம்.
ஆனா சாப்பிட நல்லா
செம்ம சாஃப்டாக இருக்கு.
டேய், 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 கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. ஐயா ஐயா ஐயா.
இது வந்துட்டு நார்னியா படத்தில் இதே மாதிரி ரெட் கலர்ல ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா?
மச்சா சாக்லேட்னு வருது.
என்ன சாக்லேட்?
நல்லா இருக்காது அவனுக்கு. நம்ம
நண்பர்களே, இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கேயுமே கிடைக்காதாமா. எங்கள் மச்சான் ஜப்பான்லேருந்து வந்துருக்காருன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தாங்க.
யாருங்க? எங்க அண்ணன் ராஜுங்க.
ஸோ இது இந்தியாவில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு KitKat.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, நான்
பிரச்சனை இல்லை.
எங்கே
சொல்லிட்டேன்.
அப்புறம் கடைசியில என்னங்க வாங்கிட்டு வந்து.
கிடைக்குமா இருந்தால் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சித்தப்பா ஏன் இப்படி வந்துட்டு இருக்கா இந்திக்காரனாட்ட? ஓகே நண்பர்களே, எங்களுடைய நியூ இயர் செலிப்ரேஷன் வெற்றிகரமாக பல சொதப்பலுக்கு நடுவில் முடிஞ்சுது. Happy new year. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மூணுமே ஒன்று தானே. பாய். ரொம்ப ரொம்ப லேட்டாக ஓட்டிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 5:30க்கு ஆரம்பித்த ரைடு. ரூட்டை பார்த்து ரூட்டு மாறி திணறி அப்படி இப்படி இப்போ கிட்டத்தட்ட 8:30 ஆச்சு. இன்னும் 20 கிலோமீட்டர்ஸ் போக வேண்டியது இருக்குது. அப்பப்போ கூகுள் மேப்பு நல்லதும் பண்ணுது, கெட்டதும் பண்ணுது.